அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன என்று தான் பார்க்க போகிறோம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் பொதுவாக பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் இந்த மாற்றம் பல்வேறு பலன்களையும் கொடுக்கிறது. அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த திதியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் தை அமாவாசை மிகவும் மகத்துவமானதாக போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. அன்றைய நாள் முழுவதுமே அமாவாசை இருக்கிறது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, நமக்கு நன்மைகள் தரக்கூடிய வழிபாடுகள் என்னென்ன, இது போன்ற ஆன்மீக டிப்ஸை தாங்க பார்க்க போறோம். தை அமாவாசையில் பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இந்த நாளில் இறந்து போன நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் கடமைகள் ஒவ்வொன்றுமே நமக்கான நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்றன. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து பல புண்ணிய ஸ்தலங்களில் நீராடி வழிபடுபவர்களும் உண்டு. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதும் இந்த நாளில் ரொம்பவுமே விசேஷமான விஷயமாக இருந்து வருகிறது. தை அமாவாசையில் விரதம் இருக்க வேண்டியவர்கள் தந்தையை இழந்த ஆண் மக்களும் கணவனை இழந்த பெண்களும் ஆவார். இவர்கள் விரதம் இருந்து அதிகாலை நீராடி இறந்தவர்களுக்கு படையலிட்டு மனதார அவர்களை வழிபட வேண்டும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். பின்னர் படையல் உணவை காக்கைக்கு முதலில் வைத்து காகத்தை அழைக்க வேண்டும். இந்த நாளில் பித்ருக்கள் காகரூபமாக வந்து படையல் சாதத்தை முதலில் எடுத்த பின்புதான் வீட்டில் மற்றவர்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்பது நியதி. இவ்வாறு செய்ய பித்ருக்களின் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் வாழ்க்கையில் மென்மேலும் உயரத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கலாம். எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அவையெல்லாம் ஒவ்வொன்றாக உடைபடுவதை நீங்கள் காணலாம். பித்ரு ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய இந்த தை அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் பசுக்களுக்கு தானம் செய்வதாகும். பசுக்களுக்கு சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை தவிட்டை அன்றைய நாளில் தானம் செய்வது சிறப்பு. முந்தைய நாளே கோதுமை தவிட்டை ஊற வைத்து அதை மறுநாள் காலையில் நீராடிவிட்டு பசுக்களுக்கு தானம் செய்ய வேண்டும். கோதுமை தவிடு கிடைக்காவிட்டால் அரிசி கலந்த உணவுகள், வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவற்றையுமே தானம் செய்யலாம். படையல் சாப்பாட்டை காகம் எடுக்கவில்லை என்றாலும் உங்களுடைய கண்களுக்கு தானம் கொடுக்க பசுக்கள் கிடைக்கவில்லை என்றாலும் பித்ருக்கள் சாபம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் ஒரு முறையே நம் ராமேஸ்வரம் சென்று அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வரலாம். பின்பு ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசையில் வரக்கூடிய சோடசக்கலை இந்த தை அமாவாசையில் 2:20 மணியிலிருந்து 4:20 மணி வரை இருக்கிறது. இந்த 2 மணி நேரத்தில் 5 வினாடிகள் சோடசக்கலை நேரமாக இருக்கிறது என்று அகத்தியர் பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த 5 நொடி எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது. எனவே இந்த 2 மணி நேரம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து நாம் இறை வழிபாடு செய்து மனமுருகி வேண்டினாலே வேண்டியது வேண்டியபடி அப்படியே கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டு. சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே முன்வைக்க வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.